இன்றைக்கி வீடியோவில் நாம் jangiry செய்ய போகிறோம். ஜிலேபி இல்லைங்க, jangiry. Jangiry வந்து உளுந்து மாவில் செய்வாங்க, ஜிலேபி வந்து மைதா மாவில் செய்வாங்க. இன்றைக்கி நாம் செய்ய போகிறது jangiry தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத வீடியோவில் பார்க்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நமக்கு ஷேப் முக்கியம் இல்லை, இதோட டேஸ்ட்டு தான் முக்கியம். பேக்கரி டேஸ்ட்டில் அப்படியே வீட்லேயே செஞ்சிடலாம். வணக்கம், என் பேர் Jayapal Raju. Welcome to Mettur Multi Craft channel. First இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நம்ம உளுந்து ஊற வச்சு எடுத்துக்கணும். நான் இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு நான் வந்து உளுந்து எடுத்து 2 மணி நேரம் ஊற வச்சு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இது கூட ஐஸ் டியூப் சேர்த்து நம்ம இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். எந்த அளவுக்கு நல்லா கண்மை மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது வந்து ஐஸ் டியூப் போட்டால் தான் வந்து மிக்சி வந்து சூடாகாமல் இருக்கும். இல்லைன்னா நம்ம கிரைண்டரில் கூட அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து ஐஸ் டியூப் மட்டும்தான் சேர்த்து அரைச்சிருக்கேன். நீங்கள் ஐஸ் டியூப் பதிலாக ஐஸ் வாட்டர் கூட அரைச்சி வந்து அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மையாக கண்மை மாதிரி அரைச்சிக்கணும். இப்போ இதை நம்ம இது ஒரு பவுலில் மாற்றிடலாம். இதில் 3 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக நம்ம கலருக்காக ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். இது வந்து ஆப்ஷன் தான், சேர்க்க விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். இது ஒரு நல்லா விஸ்கு வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா இதை நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்த்துடக்கூடாது. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். 5 நிமிஷத்துக்கு இதை நல்லா கைவிடாமல் இந்த மாதிரி நல்லா ஒரு விஸ்கு இல்லைன்னா ஸ்பூனு கைகளால் கூட கலந்து விடலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு இது நல்லா கலந்து விட்டால் நமக்கு jangiry சூப்பராக நல்லா கிடைக்கும். பார்த்தீங்கன்னா 5 நிமிஷம் வந்து நான் வந்து கைவிடாமல் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். பாருங்கள், இதை எடுத்து விட்டால் கூட கீழே விழவே இல்லை. இது வந்து கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி இருந்தால் வர வரைக்கும் நம்ம நல்லா அடித்து எடுத்துக்கணும். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சிடலாம். நம்ம உளுந்தளந்த அதே கப்புக்கு 1.5 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். கூடவே வந்து 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். இப்போ அடுப்பை வந்து ஹை ஃப்ளேம்லேயே வச்சு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நமக்கு வந்து அரை கம்பி பதம் வேணும். சர்க்கரை நல்லா முழுமையாக கரையட்டும். ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம அரை கம்பி பதம் எடுத்துடலாம். இப்போ சர்க்கரை நல்லா கொதிச்சு வருது. நம்ம கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். வாசனைக்காக கொஞ்சம் ஏலக்காய் தூளும் சேர்த்துக்கலாம். முழுமையாக கரைஞ்சி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நமக்கு பாகுபதம் வந்துருச்சான்னு பார்க்கலாம்.
பாருங்க, நல்லா பிசு பிசுன்னு வந்து ஒரு கம்பி மாதிரி வந்து உடையுது. இது நமக்கு போதும். நமக்கு அரை கம்பி பதம் வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து வச்சிடலாம். இப்போ இந்த மாதிரி நான் ஒரு பைப்பிங் பேப்பரை இந்த மாதிரி ஒரு சம்படத்தில் போட்டு வச்சுருக்கேன். இதுக்குள்ளே நம்ம மாவை ஃபில் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த கவர் இல்லை அப்படின்னா பால் கவர், எண்ணெய் கவர், அந்த மாதிரி கவர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். கவரோட இன்னொரு பக்கத்தில் ரப்பர் பேண்ட் போட்டு வச்சுக்கலாம். இப்போ இந்த நுனிப்பகுதியை சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப பெருசாக போட்டுறாதீங்க, ஓரளவுக்கு மீடியம் சைஸாக போட்டுக்கோங்க. எண்ணெய் வந்து மிதமான தீயில தான் இருக்கணும், சூட்டில் தான் இருக்கணும். மிதமான தீயில வச்சுட்டு நம்ம ஜிலேபிகள் சுற்ற ஆரம்பிச்சிடலாம். எனக்குமே இது வந்து பழக்கம் இல்லை, இப்போ தான் ஃபஸ்ட்டு செய்கிறேன். நான் வந்து ட்ரை பண்ணும்போது மினி ஜாங்கிரி தான் ட்ரை பண்ணேன். இப்போ தான் இதை நான் ஜாங்கிரி போட கற்றுக்கிறேன். இப்போ ஒரு பக்கம் நல்லா ஃப்ரை ஆனதும் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுடலாம். பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ இது நல்லா ரெண்டு பக்கம் திருப்பி விட்டு நல்லா வேக வச்சாச்சு. இதை நம்ம வெளியே எடுத்துக்கலாம். எண்ணெய் வந்து அதிகமாக வச்சிடாதீங்க. எந்த பாத்திரத்தில் இருக்கிறீங்களோ அதில் பாதி அளவுக்கு மட்டும் இருந்தால் போதும் எண்ணெய். எண்ணெய் நல்லா வடிச்சிட்டு நம்ம சுகர் சிரப்பில் சேர்த்துடலாம். நம்ம சுகர் சிரப்பில் போட்டுட்டு இது நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு அப்புறம் அடுத்த பேட்ச் பொரியிற வரைக்கும் இது அப்படியே ஊறிட்டு இருக்கட்டும். இதே மாதிரி நம்ம எல்லா ஜாங்கிரியும் பொரித்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி நமக்கு கைக்கு வந்த மாதிரி சுற்றிக்கலாம். அது நமக்கு ஷேப் முக்கியம் இல்லை, டேஸ்ட்டு தான் முக்கியம். ஸோ அதனால் நமக்கு கைக்கு எப்படி வருதோ அந்த மாதிரி சுற்றி எடுத்துக்கலாம். அதான் ரொம்ப ஈஸியாக நாம் ஒரு கப் உளுந்து வச்சு நம்ம இன்றைக்கி ஜாங்கிரி 1.5 கிலோ அளவுக்கு பண்ணியிருக்கிறோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது என்ன சுகர் சிரப்பில் ஊற ஊற நல்லா நம்ம ஜூஸியாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு, ரொம்பவுமே ஜூஸியாக இருக்கும் பாருங்கள். கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த ஜாங்கிரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிடுங்க. மேம் நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.